Hello friends, Sindhu Bhairavi இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ஆறுமுகத்துக்கிட்ட சஞ்சய் வந்து ரொம்ப கோவம் வர மாதிரி பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் ஆறுமுகம் நீ சரியான ஆம்பளையாக இருந்தால் என்னைய பொட்டு பொட்டுன்னு போடுறா பார்க்கலாம்னு சொல்லி சட்டையை பிடிச்சிடுறாங்க. ரெண்டு பேத்துக்குள்ளார ஆர்கியூமெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே வந்து சிவாவோட அப்பா வந்து கூப்பிட்றாங்க, அந்த மாதிரி காயத்ரி கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ இங்கே சஞ்சய் வந்து ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி, அதாவது இவங்கெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருந்தாங்களா சம்பத் மாதிரிலாம் அவங்கெல்லாம் வரணும்னு, அதனால் அவங்களாம் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. உடனே போலீஸ்லாம் கூப்பிட்டு அவங்கள தடுத்து நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து ஆறுமுகத்தை வாசு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா பிரச்சனைலாம் நிறைய நடக்குது. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பேசுகிறாங்க, நிறைய ஆர்கியூமெண்ட் நடக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சஞ்சய் கண்ணு காட்டினதுனால இவங்கெல்லாம் அதாவது அடிதடியில் இறங்கிடுறாங்க. உடனே பார்த்தா அடிதடி நடக்குது, எல்லாம் இவங்கள அவங்க அடிக்க அவங்க இவங்களை அடிக்க அந்த மாதிரி ஒரு பிரச்சனையாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தான் வந்து ஆறுமுகத்தை வந்து காலி பண்ணணும்னு சொல்லிட்டு சஞ்சய் அந்த ரவுடி ஒருத்தவங்ககிட்ட சொல்லி கத்தியால் குத்துறதுக்காக ஒரு பிளான் பண்ணி வச்சிருந்தாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு திட்டத்துக்காக இது பண்ணாங்க. அந்த ரவுடியும் வந்துடுறாங்க. பார்த்தா ஆறுமுகத்தை தடுத்து நிறுத்தி பார்க்குறாங்க அன்னபூர்ணி. அன்ன ஆறுமுகம் நிற்கிறதா இல்லை போய் எல்லாத்தையும் அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சிவாவும் போயிடுறாரு கூட. இப்போ அந்த நேரத்தில் அந்த அதாவது அந்த ரவுடி இருக்காங்கல்ல, அவங்க வந்து கத்தி எடுத்து ஆறுமுகத்தை குத்த போகிறாங்க, அதை பிடிக்கிறாங்க. இதுதான் நம்ம ப்ரொமோவில் பார்த்து ரெண்டு நாளாக வந்து என்ன நடந்திருக்கும் என்ன நடந்திருக்கும்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். கரெக்டாக தடுத்து நிறுத்துறது யாருன்னு பார்த்தா நம்ம சிவா தான். சும்மா செம மாஸ் காட்டி கரெக்டாக கத்தியை பிடிச்சிடுறாரு. இந்த அப்புறம் என்ன பார்த்தா ஆறுமுகமும் சிவாவும் சேர்ந்து எல்லாத்தையும் அடித்து பறக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. சரியான ஃபைட் நடக்குது. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அதாவது sindhu bhairavi இருக்காங்கல்ல, பைரவி சிந்தோட அப்பா இருக்காங்கல்ல, அவங்க பார்த்தோம் அப்படின்னா ஊர் ஆளுங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து சம்பத் மாறன் எல்லாத்தையும் அடித்து ஓட விட்றாங்க. எல்லாரும் பார்த்தா கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா சஞ்சய்க்கு வந்து என்னடா நம்ம போட்ட எல்லா பிளானும் கெட்டு போச்சு, இந்த கிழவன் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சிந்து பைரவியோட அப்பா இருக்காங்களா அவங்கள பற்றி இந்த மாதிரிலாம் கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா அவன் ஆறுமுகமும் சிவாவும் சந்தோஷப்படுறாங்க. இப்போ அவனுங்கெல்லாம் வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்களா. இப்போ மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா அதாவது வந்து மாப்பிள்ளையும் பொண்ணையும் வந்து ட்ரெஸ் மாற்றி நல்லபடியாக கூட்டிகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அன்னபூர்ணி வந்து சஞ்சய் வந்து உண்மையிலுமே உதவி தான் செய்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு மாறி மாறி வந்து நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. கிடைக்கிற கேப்லலாம் சஞ்சய் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவர் ரொம்ப நல்ல ஒரு மாதிரி அப்படியே ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஆறுமுகத்துக்கு தான் தெரியும் என்னன்னு, அதனால் ஆறுமுகம் அப்படியே முறைச்சிக்கிட்டே தான் இருக்கிறாரு. இப்போ சஞ்சய்க்கு வந்து நன்றி சொன்னதுக்கப்புறம் ஆறுமுகத்துக்கு வந்து பார்த்தா சஞ்சய் வந்து பெரிய ஒரு லெசன் எடுக்கிறாரு. நீ அப்போயே பிரச்சனை நடக்கும்போதே நீ போலீஸ்கிட்ட வந்து சொல்லியிருந்தா நடந்திருக்கும், ஒழுங்கு ஒழுங்காக ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கலாம். நீ காயத்ரி மேலே வந்து சம்பத் இந்த மாதிரி கை வச்சதுனால நீ கையை வெட்டினதுனால தான் அந்த பகை வந்து வளர்ந்துக்கிட்டே போகுது, இனிமேல் ஏதாவது ஒழுங்காரு அப்படி இப்படிங்கிற மாதிரி அன்னபூர்ணிக்கு முன்னாடி பெரிய நல்லவன் மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் ஆறுமுகம் கோவப்பட்டு அங்கேருந்து போயிடுறாருன்னு வச்சுங்களேன். இப்போ சஞ்சய்க்கு வந்து அவங்க அம்மா வந்து நன்றி செலுத்துறாங்க. இப்போ தான் பார்த்தோம் அப்படின்னாக்கா இடையில எல்லாம் பிளான் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாங்களா மகாவும் எசக்கியும். அதே மாதிரி பார்த்தா இப்போ எசக்கி வந்து அவங்க ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா ரூமில் ட்ரெஸ் பார்த்து செலி மாற்றுறதுக்கு செலியன் போனார்ல, அங்கே பார்த்தா அடித்து எல்லாத்தையும் வந்து அந்த ஸ்ப்ரே அடித்து அப்படியே கடத்துறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. என்ன நமக்கு ப்ரொமோவில் காட்டின அந்த ஸ்டோரி என்ன கொஞ்சம் மூவ் பண்ணி கொண்டு போயிருக்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கடத்துறதோடு நிறுத்திட்டாங்க. அடுத்த வாரம் அப்படிங்கிற அந்த கதையும் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தா எங்கே தேடியும் பார்த்தா செழியனை காணோம் அப்படிங்கிற தகவல் வந்து சொல்கிறாங்க. எல்லாரும் அதிர்ச்சியாக இருக்காங்க. இப்போ தான் மகா வந்து அதாவது கா காயத்ரியோட கல்யாணம் நிற்க வேணாம், காயத்ரி கழுத்தில் என் தம்பி எசக்கி தாலி கட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்க போகிறதில்ல. அப்படி நடந்துச்சுன்னா ஸ்டோரியே வேறு மாதிரி மாறிடும். அதனால் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இல்லை ஒருவேளை பார்த்தோம் அப்படின்னா செம ட்விஸ்டிங்காக வந்து அதாவது காயத்ரி கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி கூட காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் நிறையா வந்து எமோஷனல் ஸ்டோரி ஒளிஞ்சிருக்கிறதுனால அப்படியும் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.